அன்பு நேயர்களே வணக்கம். புரட்டாசி மாதம் பிறந்து விட்டது. இந்த புரட்டாசி மாதம் என்றாலே ஆசிகளை புரட்டி தரும் மாதம். பெருமாளுடைய ஆசிகள், முன்னோர்களுடைய ஆசிகள், இந்த ஆசிகளெல்லாம் நமக்கு கிடைக்கும்படியாக செய்யும் மாதம் என்றுதான் இந்த புரட்டாசி மாதத்திற்கு பொருள். இந்த புரட்டாசி மாதம் என்றாலே நமக்கு என்ன முக்கியமாக ஞாபகம் வரும் அப்படின்னு சொன்னால், ஒன்று நவராத்திரி உற்சவம், இந்த மகாலயம். இது இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட நாள், அதாவது சனிக்கிழமை. எப்படி ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை, தை மாதத்தில் வெள்ளிக்கிழமை விசேஷமோ, அதே மாதிரி புரட்டாசியில் வந்து சனிக்கிழமைங்கிறது ரொம்ப விசேஷம். ஆழ்வார் ஒரு அற்புதமான பாசுரம் பாடுறார். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயில் வாசலிலே அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. ஏன்னா அருமையான பாசுரம் பாருங்க, ரொம்ப எளிமையா பாடுறார். செடியாய வல்வினைகள்ங்கிறார். செடியாய வல்வினைகள்னா நம்ம செய்த தீ வினைகள், வலிமையான வினைகள். அந்த வினைகள் தானே நம்ம கஷ்டப்படுறதுக்கு காரணம், பாபங்கள் தானே காரணம். இந்த பாபங்கள் நமக்கு பலவிதமான கஷ்டங்களை தருவது மட்டும் கிடையாது, இறைவனை நினைக்க விடாமல் கூட இந்த பாபங்கள் செய்து விடுகிறது. அப்படி ஒரு பெரிய இப்போ தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மழை காலத்தில் நம்ம சுத்தப்படுத்திட்டு ஒரு ஒரு வாரம் கவனிக்காமல் விட்டோம்னா காடு மாதிரி வளர்ந்துடும். அதை மறுபடியும் அதை வந்து நம்ம சரி பண்ணுறதுங்கிறது கஷ்டம். நிறைய செலவு பண்ண வேண்டியிருக்கும், ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கும். அப்படி இந்த கஷ்டங்கள் செடி மாதிரி வளர்ந்துடுச்சான். செடியாய வல்வினைகள் அவைகளெல்லாம் தீர்க்க முடியுமா? அது தீர்ப்பதற்காகத்தான் கலியுக தெய்வமாக, கண்கண்ட தெய்வமாக பெருமாள் திருமலையிலே எழுந்தருளியிருக்கிறார். அதை தான் ஆழ்வார் சொல்றார், செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே, வானுக்கும் மண்ணுக்குமாக வளர்ந்திருக்கிறான். அது மட்டும் கிடையாது, நெடியான் உயரத்துல உயரமா இருக்கிறான். வெங்கடவா, அவன் எங்க இருக்கிறான்? வெங்கடத்திலே இருக்கிறான். அவனை போய் ஒரே ஒரு தரம் பார்த்துட்டு வந்தாலும் சரி, நினைச்சாலும் சரி. கண்ணதாசன் ரொம்ப அருமையா ஒரு பாடல் வரி சொன்னார். யாராக இருந்தாலும் அவர்கள் தங்கள் கஷ்டத்தை நீக்கிக் கொள்வதற்காக அந்த திருமலைக்கு ஒரே ஒரு முறை சென்று வந்தால் அவர்கள் வாழ்க்கையிலே நல்ல திருப்பங்கள் நேரும். திருப்பதி சென்று திரும்பி வந்தால் ஒரு திருப்பம் நேருமடா, உன்னுடைய விருப்பம் கூடுமடாங்கிறார். இல்லாட்டி எப்படி கோடிக்கணக்கான மக்கள், அதுவும் பிரம்மோற்சவம் இப்போ தொடங்க போகுது, நவராத்திரியை ஒட்டி பிரம்மோற்சவம் தொடங்க போகுது, இத்தனை பேர் எப்படி செய்கிறாங்க? அதே நேரத்தில் அவன் இடத்துல போய் நம்ம சரண்டர் ஆகணும். எப்படி சரண்டர் ஆகணும்? அவன் சாதாரணமான ஆளு கிடையாது. ஊருக்கு மறைக்கும் உண்மைகளெல்லாம் வெங்கடமறியுமடா. நீ உண்மையை சொல்லி நீ உண்மையை சொல்லி ஐயோ தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னுட்டு அவனிடத்திலே சொல்லி கேட்டுக்கொண்டால் நன்மைகள் நிறைய கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பாட்டு கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். ஆழ்வார்கள் வல்வினைகளை தீர்க்கும் திருமாலே அப்படின்னுட்டு பாடி இருக்கிறாங்க. அந்த புரட்டாசி சனிக்கிழமைங்கிறது ரொம்ப விசேஷமான நாள். அந்த வேங்கடவன் அந்த சனிக்கிழமை வந்தாலே நம்முடைய மனதில் வந்து நின்று விடுவான். நம்மாழ்வார் ஒரு பாசுரத்தில் ரொம்ப அற்புதமாக சொல்றார். நீங்க திருப்பதி போறீங்களோ இல்லையோ அது கூட ரெண்டாவது பிரச்சனை. அந்த திசையை நோக்கி வணங்குனா மேலே கூட ஏற வேண்டி இல்லையா, அந்த திசையை நோக்கி அந்த மலையை நினைத்து வணங்கினாலே இந்த வினைகள் தீர்ந்து விடுமா. வெங்கடம் ஒன்றுமே தொழ, அந்த மலையை, வெங்கடம்ங்கிறது அந்த மலை, ஒன்றுமே தொழ நம் வினை ஓயுமே என்கிறார். நம்முடைய பாவங்களெல்லாம் ஓய்ந்து விடும் என்கிறார். காரணம், வேங்கடம் அப்படி என்றாலே என்ன அர்த்தம் என்று சொன்னா, பாவங்கள் வெந்து போகும் இடம், நீராகி சாம்பலாகும் இடம், பாவங்கள் தீர்க்கும் பரமன் அடிகாட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும், அது வேதமலை. அது அப்படிப்பட்ட ஊரிலே திருமலையப்பன் நமக்காகவே காட்சி தந்து கொண்டிருக்கிறான், இடைவிடாது நின்று கொண்டிருக்கிறான். நம்ம போய் அங்கே நிற்கிறோம், நாலு மணி ஆச்சே, அஞ்சு மணி நேரம் ஆச்சே அப்படின்னு நிற்கிறோம். நமக்காக நம்ம போய் பார்த்துட்டு அடுத்த நாள் வந்து வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஆனால் வருடம் முழுவதும் அங்கேயே நமக்காக நின்று கொண்டிருக்கிறானே அந்த பெருமாள். அந்த பெருமாளுக்கு தளியல் போட வேண்டிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். தளியல் அப்படி என்று சொன்னாலே வேறொன்றும் இல்லை, படையல்னு அர்த்தம். சாதாரண கிராமத்து ஜனங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த திருப்பதி பெருமாளை நினைக்காம இருக்க மாட்டாங்க, தளியல் போடாமல் இருக்க மாட்டாங்க. சில விஷயங்கள் எல்லாம் இன்றும் கூட நம்முடைய பாரம்பரியத்திலே அப்படியே இருக்கின்றன. சனிக்கிழமை விரதம், சனிக்கிழமை மற்ற மாதங்களிலே அசைவம் சாப்பிடுகிறவர்கள் கூட இந்த புரட்டாசி மாதத்திலே அதை தொடமாட்டார்கள். அப்படி ஒரு வைராக்கியத்தோடு பெருமாளையே நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மாதம். அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பதி உண்டியல் வீட்டில் ஒரு உண்டியல் இருக்கும். அந்த உண்டியல்ல மஞ்சள் துணி கட்டி அந்த உண்டியில கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்ப்பாங்க. அந்த காசு வந்து அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு அப்புறம் அந்த காசு சேர்ந்து போயிடும். அதுக்கப்புறம் இவங்க திருமலை யாத்திரை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த மஞ்சள் வேட்டியை கட்டி கொண்டு மஞ்சள் சேலையை கட்டி கொண்டு இந்த ஊர் முழுவதும் மேளதாளத்தோடு இந்த கோவிந்த நாமம் சொல்லி வலம் வந்து எல்லாருக்குமே அந்த ததி ஆராதனம் என்று சொல்லக்கூடிய பெருமாள் பிரசாதத்தை அன்னமாக அளித்து அவர்கள் அனுமதியோடு இந்த உண்டியல் பணத்தை செலவு பண்ணிக்கிட்டே போய் திருப்பதி பெருமாளை பார்த்துட்டு மீதி பணத்தை அங்கேயே விட்டுருவாங்க. அப்புறம் புது உண்டியல் வாங்கிட்டு வந்து மறுபடியும் ஒரு திருமலை யாத்திரைக்காக பணம் சேர்ப்பார்கள். இப்படியெல்லாம் எளிய மக்கள் சேமிப்பு பண்ணி அந்த திருமலைக்கு போயே ஆக வேண்டும் என்று நினைத்தார்கள். அதுக்காக செய்யக்கூடிய அந்த படையல் தான் இந்த புரட்டாசி தளியல். இந்த புரட்டாசி தளியல் முதல் சனிக்கிழமை வருது. அற்புதமான ஒரு சனிக்கிழமை. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மகம் முடிஞ்சு பூர நட்சத்திரம், மகாலட்சுமிக்குரிய நட்சத்திரம் வருது. நம்ம என்ன பண்ணணும்னா அன்னைக்கு வீட்டை சுத்தபத்தமாக வச்சு விளக்குகளெல்லாம் ஏற்றி வச்சு நம்ம எப்படியெல்லாம் மற்ற பண்டிகைகளுக்கு கொண்டாடுகிறோமோ அந்த மாதிரி பூஜை அறையில் கோலம் போட்டு பெருமாள் படத்தை வந்து நல்ல தூபதீப அலங்காரத்தோடு பூக்கள், மாலைகள், துளசி மாலை இவைகளெல்லாம் வைத்து ரொம்ப அழகாக அலங்கரித்து அன்னைக்கு விசேஷமாக நிவேதனம் பண்ணணும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சித்ரான்னங்கள் தான் அன்னைக்கு பண்ணுவாங்க. குறைந்தபட்சம் ஐந்து வகையான சாதங்கள். ஒன்று தேங்காய் சாதம், ஒன்று தயிர் சாதம், ஒன்று சக்கரை பொங்கல், ஒன்று புளியோதரை, இப்படி எலுமிச்சை சாதம், இப்படி ஐந்து வகையான சாதங்கள். அப்புறம் வடை, உளுந்து வடை, அப்புறம் சுண்டல், கொண்டக்கடலை சுண்டல், பானகம், துளசி தீர்த்தம், இவைகளையெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கணும். அப்புறம் நல்ல பெரிய தலைவாழை இலையாக ஒன்று போட்டு அதில் அந்த சாதத்தை வந்து என்ன பண்ணணும்னா நம்ம பெருமாள் உருவமாட்டமே ஆக்கணும். மற்ற பெருமாள் உருவங்கள் வரைவது போல திருப்பதி பெருமாள் உருவம் கிடையாது. அது வரைகிறது ஈஸி. ஒரு ஒரு பெரிய ஒரு கிரீடம் வைக்கணும். அந்த கிரீடத்துக்கு நடுவில் அந்த முகம் மட்டும் வைக்கணும். ரெண்டு காது மடல், அந்த ரெண்டு காது மடலை வைக்கணும். சங்கு சக்கரங்கள், அந்த சங்கு சக்கரங்களுக்கு புளியோதரை வச்சு நடுவில் வடை வைக்கலாம், இல்லை தயிர் சாதத்தை வச்சு வடையை வைக்கலாம். கழுத்தில் அந்த மணியார மாட்டம் பெருமாளுக்கு போடுகின்ற அந்த மாலை இருக்குது இல்லையா, அது கொண்டக்கடலை சுண்டல்லையே நம்ம வைக்கலாம். இப்படி நமக்கு எப்படியெல்லாம் வந்து அதை வந்து அழகுபடுத்தணுமோ அப்படி பெருமாள் உருவம் அந்த இலையில வர்ற மாதிரி அழகுபடுத்தி, அதுக்கப்புறம் நம்ம மாவிளக்கு ஏற்றி வைத்து, அந்த மாவிளக்கு ஏற்றி வைத்து, அந்த பஞ்சமுக குத்து விளக்கு ஏற்றி வைத்து, நிறைய சாம்பிராணி போட்டு தூப தீபங்கள் எல்லாம் காண்பித்து கோவிந்த நாமத்தை, அந்த கோவிந்த நாமம் சொல்லும்போது கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லும் பொழுது அந்த விண்ணிலே அந்த பெருமாளுக்கு கேட்கணும். அவ்வளவு நல்ல கம்பீரமா அந்த நாமத்தை சொல்லி நம்ம என்ன பண்ணோம், இந்த தளியலை போட வேண்டும். இந்த தளியலை போட்டுவிட்டு அதற்கு பிறகு நம் வீட்டுக்கு வருகின்ற அதிதிகள், அல்லது யாராவது நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய பெரியவர்கள் அவர்களை வரவழைத்து அவர்களுக்கு வந்து இருக்கை அளித்து அவர்களை கால் கையெல்லாம் கழுவச் செய்து ஒரு பெரிய மனப்பலவை போட்டு பெருமாளே வந்துட்டதா நினச்சி அவங்களுக்கெல்லாம் ததியாராதனம் பண்ணணும். அந்த ததியாராதனம் பண்ணிவிட்டு நாமும் மகிழ்ச்சியோடு நம்ம அந்த ததியாராதனத்தை செய்ய வேண்டும். அப்படி செய்தால் இந்த ஏழரை சனி, ஜென்மச்சனி, அந்த சனி, இந்த சனி, எந்த சனியும் நம்ம கிட்ட வராது. அன்றைக்கு ஒரு பாசுரமாவது நம்ம பாடணும். அதுதான் நான் செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வெங்கடவா நின் கோயில் வாசலிலே அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்துவன் பவளவாய் காண்பேனே. இந்த பத்து பாசுரம் இருக்கு. இந்த பத்து பாசுரம் நமக்கு அதிகபட்சம் ஒரு ஐந்து அல்லது ஆறு நிமிடங்கள் தான் ஆகும். குலசேகர ஆழ்வார் நான் இந்த திருமலையிலே ஏதாவது ஒரு பிறப்பு எடுக்கணுமே என்று உருகி உருகி பெருமாளிடத்திலே கேட்ட பாட்டு. அந்த பாட்டில் ஒரு பாட்டு தான் ஸ்க்ரீனில் தந்துக்கிறோம், பத்து பாட்டு வந்து லிங்க்கில் தந்திருக்கிறோம், கீழே தந்திருக்கிறோம், டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை நீங்கள் அன்னைக்கு நம்ம தளியல் போடும்பொழுது இந்த பாசுரங்களையெல்லாம் ஓதி பெருமாளிடத்திலே நாம் இறைஞ்சினோம் என்று சொன்னால் நமக்கு எந்த கஷ்டங்களும் வராது. நடப்பதெல்லாம் நன்மையாக முடியும். நம்முடைய கொடுமையான வினைகளெல்லாம் தீர்ந்து போகும். செய்யலாம் இல்லையா?